அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக வந்த வாத்தியார் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஸ்கூல்
ஸ்கூலுங்கிறது படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, சமுதாயத்தில் நாமளும் ஒரு ஆளாகவும் நம்ம நாளைக்கு பின்னாடி பிற்காலத்தில் நம்மளுக்குன்னு ஒரு வேலை தேடி தரதும் இந்த படிப்பு தான். உங்களை தகுதியான ஆளாக மாற்றுறதும் இந்த இடம் தான் அப்படின்னு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. வெளியில் டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய பேர் நிற்கிறாங்க. அங்கே ரத்னாவும் நிற்கிறாங்க. பார்த்தீங்களா சார், இவர் பாடம் நடத்துகிற லட்சணத்தை பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க ரத்னா. இங்கே இருக்கிற எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்சது என்ன, பிடிக்காது என்ன, டே உனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு ஒரு பையனை கூப்பிட்டு கேட்குறாங்க. அந்த பையன் சார் எனக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னும் மற்ற பசங்கள்லாம் சேர்ந்து அந்த பையனை கிண்டல் அடிக்கிறாங்க. இவனோட பேரு மாடு சார், இவன் மாடு மாதிரி எந்த நேரமும் கத்திக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லவும் எல்லா பசங்களும் சிரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை சார், அவன் எப்பவும் தண்ணிக்குள்ளேயே தான் கிடப்பான், அதனால மாடாட்டம் எருமையாட்டம் தான் நாங்கள் கேலி பண்ணி பேசி சிரிப்போங்கிறாங்க. டேய் அப்படியெல்லாம் சொல்லாதீங்கடா, டேய் உனக்கு நீச்சல் தெரியுமாங்கிறாங்க. எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் சார் அப்படின்னு சொல்கிறான் அந்த மாடசாமி. நீச்சல் திறமை இருக்கிற உன்னைய நீச்சல் போட்டியில கலந்துக்க வச்சு உன்னை ஃபர்ஸ்ட் ஆளாக கொண்டு வந்து நிறுத்துவேன் பாரு அப்படின்னு சொல்றாங்க. யார் யாருக்கு என்னென்ன திறமை இருக்கோ அவங்க அந்தந்த திறமையை வெளிப்படையாக காட்டலாம்.
யார்
ஆனா எல்லாருமே பாஸ் மார்க் வாங்கினா போதும். உங்களுக்குள்ள இருக்கிற திறமையை வெளிக்கொண்டு வர்றதுதான் இப்படி ஒரு இடம். அதை நீங்க சரியான இடத்துல சரியா பயன்படுத்திக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ரத்னா அங்க வெளியில நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா டீச்சரும் ஆஹா பரவாயில்லையே இந்த சார் எவ்வளவு நல்லா எல்லா பசங்களையும் ஊக்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஒவ்வொரு பசங்களா சார் சொன்னதை கேட்டு சந்தோஷமா கை தட்டுறாங்க.
படிக்கிறவன்
படிக்கிறவன் படிப்புல ஃபர்ஸ்டா வரட்டும், நீச்சல் அடிக்கிறவன் நீச்சல்ல ஃபர்ஸ்டா வரட்டும், ஆனா இங்க எல்லாருமே ஒரே சமந்தான். சார் அன்பா பேசுறத பார்த்துட்டு அந்த மாடசாமி சொல்றான், சார் எனக்கு அப்பா இல்ல, நான் உங்களை அப்பான்னு கூப்பிட்டுட்டுமா, ஒரே ஒரு தடவை கட்டி பிடிச்சிக்கிட்டா கூட போதும் சார் அப்படின்னு ஆசையா கேட்குறான். அவ்வளவு தானடா செல்லம், வாடா வா வந்து என்னை கட்டிப்பிடிச்சுக்கோ அப்படின்னு கூப்பிடுறாங்க. அன்பா பாசமா மாடசாமி அவங்க அப்பாவையே கட்டிப்பிடிச்ச மாதிரி உணர்றாரு. எல்லா குழந்தைங்களும் ஆசையா அன்பா போய் சாரை சுத்தி நின்னுக்கிறாங்க. அந்த சாரும் பார்த்துட்டு டீச்சரை பார்த்து எல்லாத்துக்கிட்டையும் நம்ம எல்லாருமே சமந்தான், சரியா உங்களுக்கும் சம்மதமா அப்படின்னு கேட்குறாங்க. ரத்னா மட்டும் கோவமா வெளியில வராங்க.
என்னது
பிரின்சிபல் மட்டும் மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போயிட்டாங்களேன்னு நினைக்கிறாங்க சார். ரத்னா இந்த பக்கமா வந்து என்ன சார் இது படிப்பு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு, இது சரியா வருமா அப்படின்னு கேட்குறாங்க. ரத்னா சொன்னதும் அந்த சார் கேட்குறாரு, இல்லம்மா அதுக்கு அப்புறமா ஒன்று சொன்னார் பாருங்க, எல்லாத்தையும் பாஸ் பண்ண வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவர் தான் கேரண்டி சொன்னாருமா. அந்த சார் சரியா பாடம் எடுத்தாருன்னா இங்கேயே வச்சுக்கலாம், ஒரு மாசம் பார்க்கலாம், அப்படி ஒரு வேலை இல்லையா அவரை நம்ம வெளியே அனுப்பிடலாம் அப்படின்னு அந்த சார் சொல்றாரு. எனக்கு என்னமோ இது சரியா படல சார், ஆனா ஒண்ணு சார், அவர் மட்டும் சரியா பாடம் எடுக்கலைன்னா நான் வெளியே அனுப்பிடுவேன் பார்த்துக்கோங்கன்னு கரஸ்பாண்ட் கிட்ட சொல்லிட்டு போறாங்க பிரின்சிபல் ரத்னா. சரிங்கிறாங்க. சவுந்தரபாண்டி வீட்டுல சிவபாலன் படிச்சுட்டு இருக்காங்க. வந்ததும் என்னடா என்ன படிச்சுக்கிட்டே இருக்கேன்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. ஆமா அக்கா அடிக்கடி சொல்லிட்டே இருப்பா, நீயும் கவர்மெண்ட் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணுடா, நீயும் கவர்மெண்ட் வேலைக்கு போலான்னு சொல்லுவா, அதனால தான் நானும் பிஎட் எக்ஸாம் எழுதலான்னு சொல்லிட்டு படிச்சுட்டே இருக்கேன்னு அப்படிங்கிறாங்க. ஆமா ரவும் பகலும் இவ படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கிறாங்க பாக்கியம். சிவபாலா நான் தாண்டா உன்னை வழி நடத்திருக்கணும், ஆனா பொறுப்பு இல்லாம நான் உன்னை விட்டுட்டேன், எனக்கு நினைச்சா கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அண்ணே சும்மா இருந்தேன், நீ பேசுறத கேட்கும்போது எனக்கு கூச்சமா இருக்குதுங்கிறாங்க சிவபாலன். இது வரைக்கும் பரணியை தங்கச்சியா மதிச்சதில்ல, உன்னை தம்பியா மதிச்சதில்ல, ஏன் அம்மாவை கூட அம்மாவா மதிச்சதில்ல. இப்ப சண்முகத்தோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் யார் யார் எந்தெந்த உறவுங்கிறத மதிக்கணும்னு தோணுது. நம்ம இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து தான் நம்ம மனசும் மாறுங்கிறாங்க சிவபாலன்.
அண்ணேடா
ஆமாடா இம்புட்டு நாளா அம்மா சொல்லும் போதெல்லாம் என் மண்டையிலேயே ஏறல, இவ்வளவு நாளா நான் அப்பா சொல்லதை கேட்டுக்கிட்டு திமிராவே நடந்துட்டேன்டா, இப்பதான் சந்தோஷம்னா என்னன்னு தெரியுது. இப்படி சிவபாலனும் முத்துப்பாண்டியும் பேசிட்டு இருக்கிறத பாண்டியம்மா பார்த்துட்டு, ஏல வளர்ந்தவனே அப்ப மாதிரி இருக்கிறது தாண்டா நல்லது, அது ஒன்றும் பாவம் இல்லை, தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசாதா அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா. இங்க பாரத்த, இம்பட்டு நாளா நீ எதனால தப்பிச்சுக்கிட்டு இருக்க தெரியுமா? எங்க அப்பன் கூட பிறந்தா அக்காங்கிறதுனாலதான். ஏய் சும்மா அடங்கல, உன்னையும் நான் வளர்த்திருக்கேன், அது ஞாபகம் வச்சுக்கோங்கிறாங்க பாண்டியம்மா.
இங்க பா
பாரத்தை, உன்னாலதான் எங்க அப்பா கெட்டாரு, எங்க அப்பானால தான் நான் கெட்டேன். ஆனா இம்பட்டு நாளா நான் அமைதியா இருக்கேன்னா அது எங்க அப்பானாலதான். நீ கொஞ்சம் இனிமே அமைதியா இருந்துக்கத்த, இல்லைன்னா அப்புறம் என்னோட கோவத்தை சீண்டாதேங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏய் என் தம்பி எழுந்திருக்க முடியலைங்கிற காரணத்தினால தாண்டா நீங்க எல்லாரும் இப்படி பேசிட்டு ஆடுறீங்க, தம்பி மட்டும் எழுந்திருச்சு வரட்டும் அப்புறம் இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா.
என்
இங்க பாரு, இந்த வீட்டை விட்டு ஊரை விட்டு ஓட போறது நீ தான், அதுக்கு நீ தயாரா இருந்துக்கோங்கிறாங்க சிவபாலன். அட சும்மா இருடா சோடா புட்டி, பெருசா பேச வந்துட்டான் அப்படின்னு பாண்டியம்மா சிவபாலனை இலக்காரமா திட்டுறாங்க. இந்த பக்கமா முத்துப்பாண்டி சிவபாலனை பார்த்து, டே இனிமே எனக்கு எசக்கியோட தாண்டா வாழ்க்கை, எப்ப இனிமே திரும்பி வருவேனா இல்ல வரமாட்டானேன்னு எனக்கு தெரியாது, அதுவும் சரியா தப்பாங்கிறதோட எனக்கு தெரியாது. ஆனா எசக்கி மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா, நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் அவளை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், அதுவும் சண்முக மாதிரி ஒரு மச்சான் கிடைக்கிறதுக்கும் நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணுங்கிறாங்க முத்துப்பாண்டி. பாக்கியம் முத்துப்பாண்டியை கூப்பிட்டு, சாமி நீ இந்த அளவுக்கு திருந்திட்டியல, நீ இப்போ உன் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கிட்டியல, எனக்கு அது போதும் சாமிங்கிறாங்க பாக்கியம். ஆமாமா பரணி எப்பவே புரிஞ்சுக்கிட்டா, ஆனா என் மரமண்டிக்கு இது நான் வரைக்கும் புரியாம இருந்துச்சு, இப்பதாம்மா புரிஞ்சுது, அதனாலதாம்மா நான் இன்னும் அங்கேயே இருக்கேன். டே சிவபாலா இங்க பாரு, இனிமே நீ நான் இருக்கிற இடத்துல இருந்து நீ எல்லா பொறுப்பையும் நீ தாண்டா பாத்துக்கணும். அம்மா ஒத்தையா நிக்கிறா, எம்பிட்டு டார்ச்சர் கொடுத்தாரு அந்த ஆளு, எல்லாம் தாங்கிக்கிட்டு அம்மா நமக்காகத்தான் இருக்கா, நீ தான் அம்மாவையும் குடும்பத்தையும் பொறுப்பா பாத்துக்கணும்டா, நான் அந்த வீட்டுல தான் இருப்பேன், நீ இந்த வீட்டுல தான் இருப்பேன், நீ தான் கவனமா இருக்கணுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அண்ணே நான் செத்தாலும் சரி அம்மாவை பாதுகாப்பா பத்திரமா நான் பாத்துக்குவேன்னு, நீ ஒன்றும் கவலைப்படாதண்ணே, நீயும் மதனியும் சந்தோஷமா வாழணும், எனக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு சிவபாலன் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே முத்துப்பாண்டி சிவபாலனை கட்டி தழுவி அன்பா பாசமா ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிறாங்க. இதை பார்த்த பாக்கியம் அப்படியே மகிழ்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்கூல்ல ரத்னா ஏதோ ஒரு ஃபைல் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க புதுசா வந்த வாத்தியார் கதவை தட்டுனதும் உள்ள வர்றாங்க. ரத்னாவுக்கு சரியான கோவம் வருது. சார் நீங்க டீச்சர் தானே, கதவை தட்டுனீங்கன்னா எஸ் கம்மிங்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே நீங்க உள்ள வரணும், நீங்க பாட்டுக்கு உள்ள வந்துடலாமான்னு கேக்குறாங்க. மேடம் நீங்க என்ன மூட்ல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, அதனாலதான் சரி அறிவா யோசிச்சு பார்த்தேன், அதனால தானே மேடம் எனக்கு அறிவழகன் பேர் வச்சிருக்காங்க. அறிவழகன் சார் ரத்னா மேடத்தை ரத்னான்னு கூப்பிடுறாங்க. கோவம் வந்துருது ரத்னாவுக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம என் பேரை சொல்லி கூப்பிடுறீங்க, என்ன எல்லாருமே ரத்னா பிரின்சிபல் மேடம் தான் கூப்பிடுவாங்க, நீங்க என்னடானா பேர் சொல்லி கூப்பிடுறீங்க, ஏன் எதுக்குவே கோந்திருக்கீங்க, நான் குறை சொல்லவே இல்லையே. என்ன மேடம் நீங்க கூப்பிடுறதுக்கு தானே பேர் வச்சிருக்காங்க, அதுவும் ரத்னாங்கிற பேரு எவ்வளவு நல்ல பேர் தெரியுமா, பவளம் வைரம் வைடூரியம் இது எல்லாத்துக்குமே ரத்னம்னு தானே பேரு, அப்படி ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டா நீ எதுக்கு ரத்னா கோவப்படுற அப்படின்னு கேக்குறாங்க அறிவழகன். ஏய் என்ன பேர் சொல்லி கூப்பிடுற, நீ என்ன ரவுடியா இல்ல ஸ்கூல் டீச்சரா, நான் யாருன்னே தெரியாம நீ பேர் சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கியா அப்படின்னு திட்டுறாங்க ரத்னா. ஏன் தெரியாது, நீங்க தானே இந்த ஸ்கூலோட ரத்னா பிரின்சிபல், எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு பர்சனாலிட்டியார், ஏ ரத்னா அப்படித்தானே அப்படின்னு கேக்குறாங்க.
எல்லா
மறுபடியும் மறுபடியும் என் பேரை சொல்றீங்க. கையில இருந்த ஒரு பொருளை தூக்கி அறிவழகன் மேல வீசுறாங்க. அறிவழகன் கொஞ்சம் விலகிக்கிறாங்க. இங்க பாரு ரத்னா, நீ ஒரு பிரின்சிபால்னா கொஞ்சம் பொறுமை வேணும், இப்படி எல்லாம் கொடுமையாவா நடத்துக்குவேங்கிறாங்க. கொடுமை மட்டும் இல்ல கொலை முயற்சியும் பண்ணுவேங்கிறாங்க ரத்னா. ஏ ரத்னா ரத்னா கொஞ்சம் இரு, மூணா மூணா முருங்கக்கா, கண்ணை மொட்டை மொட்டை முழிச்சுக்கிட்டு இருக்குமே, அதுக்கு பேரு மொட்டை கண்ணு முருங்கைக்கா தானே எப்படி அப்படின்னு கேட்குறாங்க அறிவழகன். இந்த ஸ்கூல்ல எனக்கு செல்லமா வச்ச பேர் இது, ஆனா உனக்கு எப்படி இந்த பேர் தெரியும்னு கேட்குறாங்க. ஏன் என் கண்ணை நல்லா முழிச்சு பாரு, எனக்கு நீ பேசும்போது கோவம் கோவமா வருதுங்கிறாங்க ரத்னா. கோவம் வராம எப்படி இருக்கும்? எட்டாம் கிளாஸ் படிச்ச ரத்னாவுக்கும் ஒன்பதாம் கிளாஸ் படிச்ச அறிவழகன் லெட்டர் கொடுத்திருந்தா அப்ப கோவம் வந்திருக்கும்.
அதான்
அப்படியே உனக்கு மறந்து மறந்து மரமாகி இப்ப அது உன் மண்டைகளையே ஏறி இருக்கணுமே. இப்பதான் ரத்னாவுக்கு பழசு ஞாபகத்துக்கு வருது. அறிவு நீயா அப்படிங்கிறாங்க. நானே தான் தங்கச்சியை எவன்டா சைட் அடிச்சதுன்னு அப்படியே வளராத மேசியா முறுக்கிக்கிட்டு அப்படியே சுத்தி வருவாரே.
ஏன்
ஆமா உங்க அண்ணன் பேர் கூட சண்முகம், அவரோட தங்கச்சி தானே நீ அப்படின்னு கேக்குறாங்க அறிவழகன். ஓ நீ அந்த அளவுக்கு ஞாபகம் வச்சிருக்கியா, அப்ப எங்க அண்ணன்கிட்ட வாங்கினதும் ஞாபகம் இருக்கான்னு கேக்குறாங்க ரத்னா. ஆமா என்ன பண்றாரு உங்க அண்ணங்கிறாங்க. ஆ நான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபால், எங்க அண்ணன் இந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டுங்கிறாங்க. இதை கேட்டதும் அறிவழகனுக்கு அதிர்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்ல, எங்க அண்ணன் இந்த ஊருக்கு பிரசிடென்ட், இன்னும் எங்க அண்ணனோட கோவம் எல்லாம் குறையவே இல்லடா. இன்னைக்கு எங்க அண்ணனுக்கு கோவம் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்து பிச்சு காட்டுறாங்க. இப்படி பிச்சு போடு எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க ரத்னா. அதனால அப்ப படிச்ச ஒன்பதாம் கிளாஸ் அறிவழகன் இன்னும் கையை கட்டி காலை கட்டி வாயை கட்டி வாத்தியாரா லட்சணமா ஓரமா கட்டி வச்சுட்டு போய் பாடம் எடுக்கிற வேலையை மட்டும் பாருங்கிறாங்க ரத்னா. ஹலோ அறிவழகன் சார், நீங்க நான் ரத்னா பிரின்சிபல், அதனால நீங்க ரத்னா மேடம்னு கூப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்றாங்க ரத்னா.
அண்ணா
அறிவழகனும் கையை கட்டி பணிஞ்சு சரிங்க மேடம் சொல்லிட்டு இப்ப அறிவழகன் அவங்க கிளாஸ்க்கு போறாங்க.
அப்படின்னு வ
பரணி சண்முகம் ஜோசியம் பார்த்துட்டு வெளியில வராங்க. வந்ததுக்கு அப்புறமா முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. முத்துப்பாண்டி என்ன விஷயம்னு கேக்குறாங்க. இன்னைக்கு நீ எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருங்கிறாங்க. ஏன் எதுக்கு, ஸ்டேஷன்ல நிறைய வேலை இருக்கே அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி. அப்படியா, இன்னைக்கு சிவன் ராத்திரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போறோம், விடிய விடிய கண் முழிக்கணும்னு பரணி சொல்றாங்க. ஐயய்யே கோயிலுக்கு போறது விடிய விடிய கண் முழிக்கிறது இதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. டேய் கொஞ்சம் இருடா, நான் சொல்றது கேளு, நாங்க எல்லாரும் தான் கோயிலுக்கு போறோம், நீயும் எஸ்கியும் வீட்டுல தான் இருக்க போறீங்கிறாங்க. ஐயய்யே அவளை எதுக்கு தனியா விட்டுட்டு போற, எனக்கு துணைக்கா அவளையும் சேர்த்து கூட்டிட்டு போக வேண்டியதானுங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஐயோ இவங்கிட்ட நான் எப்படி தான் பேசி புரிய வைப்பேன், அதுவும் நான் எப்படி தான் சொல்லிட்டு சரி சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு பரணி நினைச்சுக்கிட்டு, இங்க பாருடா உனக்கும் எஸ்கிக்கும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணியிருக்கோங்கிறாங்க பரணி.
இலை
பரணி அண்ணங்கிட்ட பேசுற பேச்சா இது அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. என்ன செய்யறது, நீ எனக்கு அண்ணன் மட்டும் இல்லையே, இப்போ என் நாத்தனார் புருஷன் வேற, வீட்டுக்கு மூத்தவன் நானு, நான் தானே பொறுப்பை எல்லாத்தையும் பார்த்துக்கணும், நீ எட்டு மணிக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துடணும், இதனால யாருக்கும் தர்ம சங்கடம் வந்துடக்கூடாது, சிவன் ராத்திரியை காரணமா வச்சு தான் நாங்க எல்லாரும் கோயிலுக்கு போறோம்.
அந்த ஆனா இது
ஏ பரணி இதெல்லாம் இப்போ தேவைதானா அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. இங்க பாருடா நீயே எஸ்கேயும் புருஷன் பொண்டாட்டி தானே, இதெல்லாம் வழக்கமா நடக்கிறது தானுங்கிறாங்க பரணி. ஐயோ அப்படி இல்லை பரணி, எனக்கு படபடப்பா இருக்கு முத்துப்பாண்டி சொல்லவும், டே ஆமா நீ இந்த லட்சணத்துல போலீஸ் வேற, இங்க பாருடா நான் சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு, எட்டு மணிக்கு முன்னாடி நீ வீட்டுக்கு வந்துருன்ட்டு போன வைக்கிறாங்க பரணி.
முத்து இலை
பரணி உங்க அண்ணன் என்ன சொன்னான்னு கேக்குறாங்க. ஆமா ஃபர்ஸ்ட் நைட்னு சொன்னதும் அவனுக்கு அடிவயிறெல்லாம் கலங்குதான். ஆமா இங்க ஒருத்தன் கலங்காம நிக்கிறேன், ஊருக்குள்ள எவனுக்கோ ஃபர்ஸ்ட் நைட் நடக்குது, அவனுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் அடிக்குது, எனக்கு எப்பதான் அதிர்ஷ்டம் அடிக்க போகுதோங்கிறாங்க சண்முகம். இங்க பாருடா சண்முகம், உன் தங்கச்சி எல்லாரும் செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிறாங்க. ஏய் பரணி என் கண்ணு முன்னாடியே ஐஸ்கிரீம் இருக்கு, கை அது மேல படுறதுக்கு முன்னாடியே உருகிடும் போல இருக்கேங்கிறாங்க சண்முகம். ஐஸ்கிரீம் உருகாம இருக்கணும்னா உன் தங்கச்சிகளை முதல்ல செட்டில் பண்ணணும், வா வீட்டுக்கு போலான்னு கூப்பிடுறாங்க பரணி.
முத்து
முத்துப்பாண்டிக்கும் எஸ்கேக்கும் ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. முத்துப்பாண்டி ஐயோ என்னது கையெல்லாம் இப்படி நடுங்குது, வரப்போறது நம்ம எஸ்கே தானே, பார்க்கறதுக்கு முன்னாடியே ஏன் இப்படி நடுங்கணும்னு நினைக்கிறாங்க.
அவளை
அப்ப கதவை திறந்துக்கிட்டு வராங்க எஸ்கே. முத்துப்பாண்டி எஸ்கே பார்த்ததும் அப்படியே அசந்து போய் நிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.